வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பிறந்த நாளையொட்டி புதிய பேருந்து நிலையம் எதிரே உள்ள அவரது சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் சரவணன்குமார், துணை சபாநாயகர் ராஜவேலு மற்றும் அதிமுக உட்பட பல்வேறு அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரியில் வழக்கறிஞர்கள் போலீசார் இடையே இணக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்த மாநில அளவிலான உயர்மட்ட கமிட்டி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஜிப்மர் மருத்துவமனை பாதுகாப்பு அதிகாரி தங்கும் அறையிலிருந்து ஆப்பிள் லேப்டாப், ஐபேட் உள்ளிட்ட விலை உயர்ந்த மின்னணு பொருட்களை திருடி சென்ற பிரபல திருடனை சிசிடிவி காட்சிகளை கொண்டு போலீசார் கைது செய்தனர். சுற்றுலாவை மேம்படுத்தும் வகையில் காரைக்காலில் இன்று கோலாகலமாக தொடங்கிய கார்னிவல் விழாவில் அமைச்சர் திருமுருகன், எம்எல்ஏக்கள் சாரட் வண்டியில் கலை நிகழ்ச்சிகளுடன் ஊர்வலமாக சென்றது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பிறந்த நாளையொட்டி புதிய பேருந்து நிலையம் எதிரே உள்ள அவரது சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் சரவணன்குமார், துணை சபாநாயகர் ராஜவேலு மற்றும் அதிமுக உட்பட பல்வேறு அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். புதுச்சேரி அரசு சார்பில் முன்னாள் தமிழக முதல்வர் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி புதிய பேருந்து நிலையம் எதிரே உள்ள எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் சரவணன்குமார், துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து அதிமுக சார்பில் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் ஊர்வலமாக வந்து எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல் அதிமுக துணை செயலாளர் வையாபுரி மணிகண்டன் தலைமையில் அதிமுகவினர் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் அதிமுக உரிமை மீட்புக் குழு மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் தலைமையில் நிர்வாகிகள் மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் தலைமையில் நிர்வாகிகள் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதன் பின்னர் பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் எம்ஜிஆர் ரசிகர்கள் உட்பட பலர் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
புதுச்சேரியில் வழக்கறிஞர்கள் போலீசார் இடையே இணக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்த மாநில அளவிலான உயர்மட்ட கமிட்டி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. சட்டத்தின் பாதுகாவலர்களாக போலீசார் இருக்கின்றனர். நீதியை பெற்று தருமிடத்தில் வழக்கறிஞர்கள் இருக்கின்றனர். இருவரும் இணைந்து செயல்படும் போது விரைவாக நீதியை பெற்றுத்தர முடியும். ஆனால் சில நேரங்களில் இரண்டு தரப்பினரும் இரு துருவங்களாக உரசலில் முடியும் போது அது கோர்ட் நடைமுறைகளையும் பெரிதும் பாதிக்கிறது. எனவே உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் போலீசார் இடையே இணக்கமான சூழ்நிலையை உருவாக்க மாநில அளவிலான உயர்மட்ட கமிட்டியை ஏற்படுத்த உத்தரவிட்டுள்ளது. அதன்படி புதுச்சேரி நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் போலீசார் இடையே இணக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்த தற்போது சீனியர் நீதிபதியை சேர்மனாக கொண்டு மாநில அளவிலான சீனியர் நீதிபதியை சேர்மனாக கொண்டு மாநில அளவிலான உயர்மட்ட கமிட்டி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதில் நீதிபதிகள், தலைமை செயலர், சட்டத்துறை செயலர், வழக்கறிஞர் சங்க தலைவர், சீனியர் வழக்கறிஞர்கள், மகளிர் வழக்கறிஞர் சங்க நிர்வாகிகளின் உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். நீதிமன்ற வளாகத்தில் எந்த சிறிய பிரச்சினை இருந்தாலும் இந்த உயர்மட்ட கமிட்டி கூடி தீர்வினை காணும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜிப்மர் மருத்துவமனை பாதுகாப்பு அதிகாரி தங்கும் அறையிலிருந்து ஆப்பிள் லேப்டாப், ஐபேட் உள்ளிட்ட விலை உயர்ந்த மின்னணு பொருட்களை திருடி சென்ற பிரபல திருடனை சிசிடிவி காட்சிகளை கொண்டு போலீசார் கைது செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் பகுதியைச் சேர்ந்தவர் சதீஷ், வயது முப்பத்தி நான்கு. தனியார் நிறுவனம் மூலமாக ஜிப்மர் மருத்துவமனையில் பாதுகாப்பு அதிகாரியாக பணிபுரியும் அவருக்கு மருத்துவமனை வளாகத்திலேயே ஒதுக்கப்பட்ட அறையில் தங்கியுள்ளார். இந்த நிலையில் கடந்த எட்டாம் தேதி அன்று அறையை பூட்டிவிட்டு பணிக்கு சென்றுவிட்டு மாலை மீண்டும் அறைக்கு வந்தபோது அவரது ஆப்பிள் லேப்டாப், ஐபேட் உள்ளிட்ட சில விலை உயர்ந்த மின்னணு சாதனங்கள் மாயமாகி இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர் மருத்துவமனையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்ததில் மாஸ்க் அணிந்து கொண்டு டிப்டாப் ஆசாமி ஒருவர் சதீஷின் அறையிலிருந்து பையுடன் வெளிவருவதும் பின்னர் ஜிப்மர் வளாகத்தில் நடந்து செல்வதும் பதிவாகியிருந்தது. இந்த காட்சிகளை கொண்டு சதீஷ் தன்வந்திரி நகர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் சேலம் மாவட்டம் மேட்டூரை சேர்ந்த பிரபல திருடன் கார்த்திக், வயது நாற்பத்தி நான்கு என்பது தெரியவந்தது. இதனை அடுத்து தனிப்படை போலீசார் சேலத்தில் பதுங்கியிருந்த கார்த்திக்கை கைது செய்து அவரிடமிருந்து ரூபாய் ஒரு லட்சம் மதிப்பிலான மின்னணு பொருட்களை பறிமுதல் செய்தனர். பின்னர் காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். கார்த்திக் மீது சென்னையில் மட்டும் மூன்று திருட்டு வழக்குகள் உள்ளது குறிப்பிடத்தக்கது. சுற்றுலாவை மேம்படுத்தும் வகையில் காரைக்காலில் இன்று கோலாகலமாக தொடங்கிய கார்னிவல் விழாவில் அமைச்சர் திருமுருகன், எம்எல்ஏக்கள் சாரட் வண்டியில் கலை நிகழ்ச்சிகளுடன் ஊர்வலமாக சென்றது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.
காரைக்காலில் சுற்றுலாவை மேம்படுத்தும் வகையில் நான்கு நாட்கள் நடைபெறும் கார்னிவல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் மலர் கண்காட்சி விழாவின் தொடக்க நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. முதல் நிகழ்ச்சியான சாலையோர கலை நிகழ்ச்சியை அமைச்சர் திருமுருகன் தொடங்கி வைத்தார். மேலும் சாரட் வண்டியில் அமைச்சர் திருமுருகன், எம்எல்ஏக்கள் நாஜிம், நாகதியாகராஜன் ஆகியோர் மேலதாளங்கள் முழங்க கலை நிகழ்ச்சியோடு ஊர்வலமாக சென்றது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகே தொடங்கிய நிகழ்ச்சியில் ஏராளமான பள்ளி மற்றும் மாணவிகள் கலந்து கொண்டு மயிலாட்டம், ஒயிலாட்டம், தமிழர்களின் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள், நடனம் மற்றும் சாலை பாதுகாப்பு தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இக்கலை நிகழ்ச்சியில் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டனர். கார்னிவல் நிகழ்ச்சியால் காரைக்கால் மாவட்டமே திருவிழா கோலம் பூண்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற சுயநல மனிதருடைய ஆட்டம் ஓய்ந்துவிடும் என்றும் அதிமுகவிற்கு பழனிசாமி முடிவுரை எழுதிவிட்டு சென்று விடுவார் என புதுச்சேரியில் அமமுக பொதுச் செயலாளர் தினகரன் விமர்சனம் செய்துள்ளார். புதுச்சேரியில் எம்ஜிஆர் சிலைக்கு அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் மாலை அணிவித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், திமுகவுக்கு மறைமுக உதவி செய்கிறார்கள், திமுகவுக்கு உதவி செய்யும் கட்சியாக அதிமுக மாறிவிட்டது, விக்கிரவாண்டி தேர்தலை போல புறக்கணித்துள்ளார். திமுகவின் அராஜகத்தை எதிர்க்க வேண்டும் என அனைத்து கட்சிகளும் தேர்தலை புறக்கணித்துள்ளது. இது தமிழகத்தின் தலையெழுத்தை மாற்றும் தேர்தல் அல்ல. திமுகவின் பணபலம் இடைத்தேர்தல் தெரியும், அதுதான் எந்த கட்சியும் தேர்தல் போட்டியிடவில்லை என டி டி வி தினகரன் தெரிவித்தார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு பழனிசாமி என்கின்ற சுயநல மனிதருடைய ஆட்டம் ஓய்ந்துவிடும் என்றும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பு ஜெயலலிதாவின் தொண்டர்கள் விழித்துக் கொண்டு விட்டால் அந்த கட்சிக்கு பாதுகாப்பாக இருக்கும். தேர்தலுக்கு பிறகு அதிமுகவிற்கு பழனிசாமி முடிவுரை எழுதிவிடுவார் என்றார்.
ரெட்டையில இருந்தும் தலைவர் புரட்சி தலைவர் கண்டெடுத்த சின்ன இன்னைக்கு திமுகவுக்கு மறைமுகமாக உதவி செய்கின்ற ஒரு கட்சியாக இன்றைக்கு அதிமுக செயல்பட்டு கொண்டிருக்கிறதுனால தான் அவர்கள் பயத்தில் விக்கிரவாண்டியை புறக்கணிச்ச மாதிரி அவங்க புறக்கணிச்சிருக்காங்க. பிரதான எதிர்கட்சிங்கிறார்ல, அவர் அங்கே முண்டா தட்டி பாட்டிருக்க வேண்டியது தானே. அவர் அதை செய்ய மாட்டார். ஏன்னா இன்றைக்கு திமுகவின் அராஜகத்தை எதிர்க்கணும், அராஜகத்தை மக்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் எல்லா கட்சிகளுமே.
புதுச்சேரி அதிமுக சார்பில் எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் ஊர்வலமாக சென்று எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி அதிமுக சார்பில் பாரத ரத்னா எம்ஜிஆரின் நூற்றி எட்டாம் ஆண்டு பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் தலைமை அலுவலகத்தில் உள்ள எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது.
அதனைத் தொடர்ந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் தலைமை அலுவலகத்திலிருந்து ஊர்வலமாக சென்று புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாநில செயலாளர் அன்பழகன், அதிமுகவிற்கு துரோகம் செய்தவர்கள் அரசியல் அரங்கில் இருந்து உரிய விலாசம் இல்லாமல் அல்லப்படுகின்றனர் என்றும், கழக துரோகிகள் நிவாரணக் குழு, மீட்புக் குழு, உரிமை குழு, ஆட்டுக்குட்டி குழு என பல்வேறு புது பெயர்களை வைத்துக் கொண்டு கட்சி கொடியை பயன்படுத்துவது வெட்கக்கேடானது என்றார். அதிமுக ஆட்சியில் அதிகாரத்தில் இருந்தபோது பதவிகள் மூலம் கோடிகளுக்கு அதிபதி ஆனவர்கள் தற்போது திமுகவுடன் கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டு அதிமுகவை அழிக்கவும் இரட்டை இலை சின்னத்தை முடக்கவும் செயல்பட்டு வருகின்றனர் என்று குற்றம் சாட்டினார். விரைவில் அதிமுக ஒன்றிணையும் என்று கூறிய டிடிவி தினகரன் குறித்து செய்தியாளர்களின் கேள்விக்கு டிடிவி தினகரன் ஒன்றும் அதிமுகவின் கணக்கு பிள்ளை கிடையாது என்று காட்டமாக தெரிவித்தார். வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவிப்பில் ஈடுபட்டதாக பதியப்பட்ட வழக்கில் புதுச்சேரி முன்னாள் எம்எல்ஏ அசோக் ஆனந்த் மற்றும் அவரது தந்தைக்கு விதிக்கப்பட்ட ஓராண்டு சிறை தண்டனையை உறுதி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரி மாநில பொதுப்பணித்துறையில் மேற்பார்வை பொறியாளராகவும் ஆக்ரோ சர்வீஸ் அண்ட் இண்டஸ்ட்ரீஸ் கார்பரேஷனில் பொது மேலாளராகவும் பணியாற்றியவர் சி ஆனந்தன். இவர் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி ஆறு வரையிலான காலகட்டத்தில் வருமானத்துக்கு அதிகமாக ரூபாய் மூன்று புள்ளி எழுபத்தி ஐந்து கோடி அளவுக்கு சொத்து குவிப்பில் ஈடுபட்டுள்ளதாக சிபிஐ குற்றம் சாட்டியிருந்தது. இந்த வழக்கில் ஆனந்தனின் மனைவி ஆனந்தி மற்றும் மகனும் என் ஆர் காங்கிரஸ் முன்னாள் எம்எல்ஏவுமான அசோக் ஆனந்த் ஆகியோர் மீதும் குற்றம் சாட்டப்பட்டது. இது தொடர்பான வழக்கில் இருவருக்கும் தலா ஓராண்டு சிறை தண்டனை மற்றும் தலா ரூபாய் ஒரு லட்சம் அபராதம் விதித்து கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டில் புதுச்சேரி நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. மேலும் வருமானத்துக்கு அதிகமாக சேர்த்துள்ள சொத்துக்களை பறிமுதல் செய்யவும் உத்தரவிட்டது. இந்த தீர்ப்பை எதிர்த்து இருவரும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்த நிலையில் இன்று விசாரணைக்கு வந்தது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவிப்பில் ஈடுபட்டதாக அரசு அதிகாரியாக பணியாற்றிய ஆனந்தன் மற்றும் அவரது மகன் அசோக் ஆனந்தன் ஆகிய இருவர் மீதான குற்றச்சாட்டுகளும் சிபிஐ தரப்பில் சரிவர நிரூபிக்கப்பட்டுள்ளது. எனவே இருவருக்கும் சிறப்பு நீதிமன்றம் விதித்த ஓராண்டு சிறை தண்டனையை உறுதி செய்து தீர்ப்பளித்து மேல்முறையீட்டு மனுக்களை நீதிபதி தள்ளுபடி செய்தார்.
தமிழக முன்னாள் முதல்வர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்த நாளையொட்டி மடுகரையில் அதிமுகவினர் எம்ஜிஆர் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்த தினத்தையொட்டி நெட்டப்பாக்கம் தொகுதி அதிமுகவினரால் மடுகரையில் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட எம்ஜிஆர் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் முகமது யூசப், அவைத் தலைவர் பழனி, பொதுக்குழு உறுப்பினர் பூபதி, மாவட்ட பிரதிநிதி ரகுநாதன், விவசாய அணி செயலாளர் சக்கரவர்த்தி, அண்ணா தொழிற்சங்க தலைவர் ஜெயமூர்த்தி மற்றும் முத்துராமன், சம்பத், கோபால், சுப்பிரமணி, ஏழுமலை உட்பட அதிமுக தொண்டர்கள், பொதுமக்கள் ஆகியோர் மரியாதை செலுத்தினர். எம்ஜிஆர் அவர்களின் மகத்தான சாதனைகளை நினைவு கூர்ந்து கோஷம் எழுப்பினர். மேற்கொண்டு பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. ஏ பி ஜே அப்துல் கலாம் இளைஞர் நற்பணி இயக்கம் சார்பில் அருந்ததிபுரம் பகுதியில் நடைபெற்ற பொங்கல் விளையாட்டுப் போட்டிக்கான பரிசளிப்பு விழா அரியாங்குப்பம் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் பரிசுகள் வழங்கி பாராட்டினார். அரியாங்குப்பம் அருந்ததிபுரம் பகுதியைச் சேர்ந்த ஏ பி ஜே அப்துல் கலாம் இளைஞர்கள் நற்பணி இயக்கம் சார்பாக பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மூன்றாம் ஆண்டு பொங்கல் விழா மற்றும் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசளிப்பு விழா நேற்று மாலை நடைபெற்றது. இதில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன், திமுக கலை இலக்கிய பேரவை மாநில அமைப்பாளர் சிவசங்கரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். இதில் அனைத்து போட்டிகளுக்குமான முதல் பரிசினை முன்னாள் சேர்மன் ஆனந்தன் வழங்கினார். இரண்டாம் பரிசினை திமுக கலை இலக்கிய பேரவை மாநில அமைப்பாளர் சிவசங்கரன் வழங்கினார். மூன்றாம் பரிசினை தொழிலதிபர் ஆனந்த பாஸ்கரன் வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஏ பி ஜே அப்துல் கலாம் நற்பணி இயக்கத்தின் நிர்வாகிகள், இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். எம்ஜிஆரின் பிறந்த நாளையொட்டி புதுச்சேரி தவளக்குப்பம் நான்கு முனை சந்திப்பில் அதிமுக மாநில துணை செயலாளர் குமுதன் தலைமையில் எம்ஜிஆர் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் விழா புதுச்சேரி அதிமுக சார்பில் மாநிலம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக மணவெளி தொகுதி அதிமுக சார்பில் தவளக்குப்பம் நான்கு முனை சந்திப்பில் எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா அதிமுக மாநில துணை செயலாளர் குமுதன் தலைமையில் கொண்டாடப்பட்டது. அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு அதிமுக மாநில துணை செயலாளர் குமுதன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டன. இதில் அதிமுக மாநில மற்றும் தொகுதி நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். பெவிகால் சாம்பியன் கிளப் சார்பில் இரண்டாம் ஆண்டு சமத்துவ பொங்கல் விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரியில் பெவிகால் சாம்பியன் கிளப் சார்பில் இரண்டாம் ஆண்டு சமத்துவ பொங்கல் விழா ரெட்டியார்பாளையத்தில் உள்ள தனியார் உணவகத்தில் நடைபெற்றது. உணவகத்தின் உரிமையாளர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற விழாவில் ஃபெவிகால் நிறுவனத்தின் மேலாளர்கள் பாலாஜி, முனியப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிலம்பாட்டம், மயிலாட்டம், மியூசிக் சேர் என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த விழாவில் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட கட்சி தொழிலாளர்கள் தங்களது குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து கொண்டாடினர். விழாவில் ஃபெவிகால் நிறுவனத்தின் அதிகாரிகள், ஊழியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கண்டமங்கலம் அருகே உள்ள கெண்டியங்குப்பம் கிராமத்தில் பல்வேறு மாநிலங்களில் உள்ள இஸ்லாமியர்கள் உறவின் முறை ஒன்று கூடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் அருகே உள்ள கெண்டியங்குப்பம் கிராமத்தில் பழமை வாய்ந்த ஜமாத் உள்ளது. இந்த ஜமாத்தில் உறவின் முறை ஒன்று கூடல் நிகழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும். பதினாறாம் ஆண்டு நிகழ்ச்சியானது நேற்று நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கெண்டியங்குப்பம் முத்துவல்லி ஜாமியா மஸ்ஜித் நிகழ்ச்சிக்கு கெண்டியங்குப்பம் முத்தவல்லி ஜாமியா மஸ்ஜித் ஹிதாயத்துல்லா பேஷ் இமாம் ஜானி பாஷா ஆகியோர் தலைமை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த இஸ்லாமிய சகோதரர்கள் தங்கள் குடும்பத்தினருடன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஒருவருக்கொருவர் சந்தித்து அன்பை பரிமாறிக்கொண்டனர். மதரசா மாணவர்களின் பல்சுவை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. கீழ்பரிக்கல்பட்டு பூண்டியம்மன் கோவிலில் நடைபெற்ற நூத்தி எட்டு பால்குட அபிஷேக விழாவில் திரளான பெண்கள் பங்கேற்று ஊர்வலமாக வந்து சுவாமி தரிசனம் செய்தனர். பாகூர் அடுத்துள்ள கீழ்பரிக்கல்பட்டு கிராமத்தில் பிரசித்தி பெற்ற பூண்டியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் தை மாத முதல் வெள்ளிக்கிழமையொட்டி பூண்டியம்மனுக்கு நூத்தி எட்டு பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக விரதம் இருந்து வந்த பெண்கள் கீழ்பரிக்கல்பட்டு மாரியம்மன் கோவிலிலிருந்து பால் குடங்களை தலையில் சுமந்து ஊர்வலம் சென்று பூண்டியம்மன் கோவிலை வந்தடைந்தனர். தொடர்ந்து காலை பதினோரு மணிக்கு அம்மனுக்கு நூத்தி எட்டு பால்குட அபிஷேகம் செய்யப்பட்டு பன்னிரண்டு மணிக்கு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அறங்காவலர் குழு சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை அறங்காவலர் குழுவினர் மற்றும் கிராம மக்கள் செய்திருந்தனர்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பிறந்த நாளையொட்டி புதிய பேருந்து நிலையம் எதிரே உள்ள அவரது சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் சரவணன்குமார், துணை சபாநாயகர் ராஜவேலு மற்றும் அதிமுக உட்பட பல்வேறு அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரியில் வழக்கறிஞர்கள் போலீசார் இடையே இணக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்த மாநில அளவிலான உயர்மட்ட கமிட்டி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஜிப்மர் மருத்துவமனை பாதுகாப்பு அதிகாரி தங்கும் அறையிலிருந்து ஆப்பிள் லேப்டாப், ஐபேட் உள்ளிட்ட விலை உயர்ந்த மின்னணு பொருட்களை திருடி சென்ற பிரபல திருடனை சிசிடிவி காட்சிகளை கொண்டு போலீசார் கைது செய்தனர். சுற்றுலாவை மேம்படுத்தும் வகையில் காரைக்காலில் இன்று கோலாகலமாக தொடங்கிய கார்னிவல் விழாவில் அமைச்சர் திருமுருகன், எம்எல்ஏக்கள் சாரட் வண்டியில் கலை நிகழ்ச்சிகளுடன் ஊர்வலமாக சென்றது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. செய்திகளை துல்லியமாக தெரிந்து கொள்ள Creative Media News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.